வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
சம்மந்தி வாங்க. சம்மந்தி எப்போ வந்தீங்க?
வணக்கம் சம்பந்தி. இப்பதான் சம்பந்தி வந்தோம்.
ஆஹா,
சம்பந்தி, என் மக இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறத பார்க்க என்னால முடியல.
ஆ, என்ன சம்மந்தி பண்றது? நாங்களும் பார்க்காத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, எல்லாம் விதி. வேற என்ன சொல்றது?
என் மக இன்னைக்கு குணமாயிடுவா, நாளைக்கு குணமாயிடுவான்னு பார்த்து பார்த்து ஏமாந்துட்டோம். அதனால நாங்க ஒரு முடிவோட வந்திருக்கோம்.
ஆ, என்ன முடிவு?
எங்க பொண்ணு எங்க வீட்டுக்கே கூட்டு போயிடுறோம் சம்பந்தி.
என்ன அப்படி பாக்குறீங்க? நான் துர்கா இல்ல, கனகா. உங்களை மாதிரி மக்களுக்கு சேவை பண்ற டாக்டர்களை ஜனங்க அவங்க கும்பிடுற சாமியா நினைச்சுக்குவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்களும் ஜனங்களை காக்கிற ஒரு தெய்வம்தான். நீங்க வைத்தியம் பார்த்து இங்க எவ்வளோ பேரு உயிர் பொழைச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களுக்கே இந்த நிலைமை வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு காரணமானவங்க சீக்கிரமே அழிஞ்சு போவாங்க.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.